ஆண்ட என் தந்தைக்கென்ன ஒரு தீவின நேருமோ? என்ன பெத்த அப்பா,
ஏமா?
உன் வயிற்றுல நான் பொண்ணா போற கேட்டாலும் அப்பா, நான் ஏகத்தில பிறந்த பொண்ணா, உனக்கு நான் ஆசைக்கு வந்த மகளா இருந்தாலும் அப்பா, என்னை அடிமடியில வச்சு அப்பா, அம்மா எனக்கு போனாலும் எங்க வந்தாலும் என்னை ஆசையுடனே வளர்த்தியே, என்னை நல்ல முறையோட அப்பா ஆசைப்பட்டவனுக்கு திருமணம் செய்து வச்சியப்பா.
ஆமாம்மா. ஆமாம்மா.
நீ நான் பத்தி எறிகிறண்டியே, என் வயிறெல்லாம் நீங்க பத பதத்து போகுதாடியா. நீங்க செம்பு மணி அரும்பு என்னை கொண்டு வந்த கண்ணாலா அந்த நாட்டில் நான் செய்வரா படி அரும்பு. இப்ப நான் செவந்து வரும் நாளையில என் சீமா விட்டு போறேன்னு இந்த பதினாறு நாளா அந்த செல்லி கலைக்கிறானே என் சாமி உங்க சீமையில நான் பதினாறு நாளா என் சாமி நான் சோறுறானே சோறுறானே. நீங்க மல்லிகை முள்ளரும்பு ஐயா ஐயா நான் மலரா பனி அரும்பு சாமி நம்ம வந்து வரும் நாளையில நீ என் மாலை விட்டு போனானு உனக்கு வந்த பொண்ணா அன்னைக்கு நம்ம அங்கா கலைக்கிறையா இந்த மாலையில பதினாறு நாளா நான் சோறுறானே. நீங்க சரகல்லு பூ பூக்கும் என் கூட பிறந்த சின்ன ஐயா பெரிய ஐயா எனக்கு சரஞ்சனமா பிஞ்சரங்கம். உன் கூட நாங்க சரியா பிறந்திருந்தா எனக்கு சந்தான கிண்ணம் வரும், எனக்கு சாமி மாலை தீர்த்தம் வரும். உன் கூட நான் சரியா பிறக்கலான்னு எனக்கு சந்தான கிண்ணம் வரல. நீ போன நாளா எனக்கு சாமி மாலை தீர்த்தம் வரல. நான் காசிக்கா நெய் வாங்கி என்னை கொண்டு வந்த போரும் அண்ணா, இந்த புலி வந்தில நான் ஒரு கலரிய மத்தானாலும் எனக்கு வந்த கண்ணால இல்லாம என் கலரி நிறைக்குமாறி இந்த கள்ளிகோர எனக்கு திருமா. நான் பணத்துக்கா நெய் வாங்கி
தூக்கம் போய் தூங்கு.
என்னை கொண்டு வந்த பொறுமண்ணா இந்த புலி வந்தியில நான் பந்தி அமர்த்தானாலும்
திருமுருகா அண்ணா திருமுருகா
என்னை கொண்டு வந்த பாண்டியரும் இல்லாம யா பந்தி நிறைக்கும் மாறி இனிமே இந்த பாங்கி கோர திருமா. இன்னைக்கு காரு வருகிறேன்னு என்ன பெத்த ஐயாவே நான் கரையேறி நின்னு பார்த்தேன். அங்கு காரு வருங்காரு. உனக்கு வந்த அம்மா நான் கரையில நின்னழுதான் நின்னழுதான். அங்க மோட்டார் வருகிறேன்னு என் சாமி நான் இன்னைக்கு நான் ரோடேறி வை பார்த்தேன். அந்த மோட்டாரும் வெறும் மோட்டார். உனக்கு வந்த பொண்ணா அங்க ரோட்டுல நான் நின்னழுதான் நின்னழுதான். என் சாமி இன்னைக்கு பாம்புக்கு ரெண்டு கண்ணு. என் சாமி என்ன பெத்து என் சதியார சண்டாளா நான் பார்வதியா பெத்த பொண்ணு. எப்பா நீ பாறை மேல போகும்போது நீ பெத்த மக்கள் எல்லாம் அந்த பாறைக்கு கீழால நாங்க பாம்பா துடிக்கிறோமே. அப்பா தேவைக்கு ரெண்டு கண்ணு. என் சாமி நாங்க தேவையா பெத்த பொண்ணு. எப்பா நீ தேரு மேல போகும் நீ பெத்த மக்கள் எல்லாம் நீங்க கொல்லி வச்ச பிள்ளையும் மூத்த பிள்ளையும் நீ இளைய பிள்ளையும் அப்பா பொண்ணா பிறந்த பிள்ளையும் அந்த தேருக்கு இங்க நாங்க தேடா துடிக்கிறோமே.
நீ பம்பா புளியா மாறும், பம்பா புளியா மாறும். என் சாமி நாங்க பந்தாடும் நந்தவனம். எப்பா நாங்க பந்தாடி வீடு வந்தா எங்களுக்கு இனிமே பச்சை தண்ணி யார் கொடுப்பா? பச்சை தண்ணி யார் கொடுப்பா? எப்பா எனக்கு சுருட்ட பணம் மாறும். என்ன பெத்தையே அப்பாவே நாங்க சூதாடும் நந்தவானம் நந்தவானம். நாங்க சூதாடி வீடு வந்தா எப்பா எங்களுக்கு சுட்டா தண்ணி யார் கொடுப்பா? எப்பா எனக்கு சுட்டா தண்ணி யார் கொடுப்பா? அப்பா நாங்க எல்லாரும் கோலம் போட்டோம். இந்த புலி வந்து சாஸ்திரத்துல என்ன பெத்த அப்பா நாங்க எல்லாரும் கோலம் போட்டோம். யமன வரம் கேட்டான். அந்த யமனும் பெருமாளும் உனக்கு இட்ட வரம் கொஞ்சம் அண்ணா, உனக்கு இட்ட வரம் கொஞ்சம் அண்ணா. அப்பா நாங்க கொள்ளாரத்தி கோலம் போட்டோம். என் கொடுமைக்காரப்பா நாங்க கோவிலான வரம் கேட்டோம். அந்த கோயிலும் பெருமாளும் எப்பா உனக்கு கொடுத்த வரம் கொஞ்சம் முன்னா, கொடுத்த வரம் கொஞ்சம் முன்னா. எப்பா இன்னைக்கு ஏலக்கா விளையும் நாடு, நாம எல்லாம் இழைச்சி வந்தா அந்த நாட்டுல தங்கும் நாடு. இந்த பதினாறு நாளா இந்த ஏலக்கா உறிஞ்சிருச்சே, நாம இழைச்சி வந்தா இனிமே எங்க தங்குறது தங்குறது? அப்பா நீ கிண்டல்காரா இருந்தாலும் உன் மாநறைய பேசுவியே, போடி வாடின்னு சொல்லுவியே. இன்னைக்கு சீட்டு தீபாவளி சீட்டெல்லாம் பிடிச்சாலும் நீ வா என்று சொன்னாலும் சிரிப்பாக நீ வாடி போடி என்று சொன்னாலும் ஒருத்தரும் கோச்சிக்க மாட்டாரே. உன் மனசுல நல்ல எண்ணத்தோடு அப்பா நீ வாழ்ந்து நீ காலம் சென்றிய. இன்னைக்கு சாதிக்கா விளையும் நாடு. இந்த புலி வந்து சேத்திரத்துல என்ன பெத்த அப்பா நம்ம சலிச்சு வந்தா தங்கும் நாடு. இன்னைக்கு சாதிக்கா உருந்திருச்சே, நம்ம சலிச்சு வந்தா இனிமே நாம எங்க தங்குறது? சாதி
அம்மா அம்மா
என் பக்கத்துல இருந்து உனக்கு ஒண்ணும் தெரியலையாடி.
அம்மா, எனக்கு எப்படிம்மா தெரியும் உங்க கனவுல வந்தது?
என் தாதி பொண்ணு, என் மன்னவராகப்பட்டவர் அமராய குருச்சேத்திரம் போவதை போலவும் காண்டிவன் என்று சொல்லக்கூடியவர் கணையாகப்பட்டதை பட்டு மாண்டு மடிவதை போலவும் இந்த பாவியானவளை கொண்டு வந்து அறுத்திட்ட பெண்கள் எல்லாம் ஒன்னா கூடி என்னை கொண்டு வந்து உக்கார வைத்து என் தலையிலே ஜலத்தை ஊத்தி
அம்மா ஆ போலவும் பட்டு போலவும் ஆ ஆ ஆ
எனக்கு மஞ்சள் இட்டு பொட்டு வைத்து என் கையினிலே வளையல் எல்லாம் போட்டு கொஞ்ச நேரத்துக்குள்ள என் வளையல் எல்லாம் உடைத்து என் பொட்டு திலகம் என்று சொல்லக்கூடிய பொட்டம் கழித்து என் மஞ்சள் எல்லாம் கலைத்து என்னுடைய கூந்தலிலே இருக்கும்படியான புஷ்பத்தை எடுத்து அப்புறமாக வீசிவிட்டு என்னை அறுத்த கோலமாக இந்த தாலியை அறுத்து பாலிலே போடுவதை போலவும் அறுத்திட்ட பெண்கள் எல்லாம் ஒன்னா கூடி இந்த பாவியை கொண்டு வெள்ளை சேலை கொடுத்து என்ன மூளையில உக்கார வைப்பதை போலவும் இந்த பாவியான சொற்பனம் கண்டண்டி, கனவு கண்டண்டி.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ அம்மா அப்படிலாம் நடக்காதும்மா. ஆ ஆ அப்படிலாம் நடக்காதும்மா. அப்படிலாம் நடக்காதும்மா. ஏம்மா அழறீங்க? அழாதீங்கம்மா.
என்ன இருந்தாலும் இது நாள் வரைக்கும் பூவோடும் பொட்டோடும் ஒரு கட்டிய தாலியோடு ஓமகுண்டத்திலே உக்காந்து என்னை அமர்த்திய ராஜா எனக்கு தாலி கட்டினாரே.
ஆமாம்மா. ஆமாம்மா.
நீ நான் வாழா வெட்டியாக இருந்தால் அவர் கட்டின தாலி இருக்கத்து இல்லையா? நான் அச்ச பயமித்து அல்லவா வீதியிலே நடந்து கொண்டிருந்தேன்.
ஆமாம்மா.
நான் வாழாட்டால் அவர் கட்டின தாலி இருந்ததால அச்சம் இல்லாத போனண்டி தெருவுல.
ஆமாம்மா.
இப்ப இதையெல்லாம் இருந்து விட்டு நான் வீதியிலே சென்றால் என்னை பார்க்கக்கூடியவரெல்லாம் பார்த்து அவமங்களி வருகிறாளே, அறுத்திட்ட முண்டை வருகிறாளே அப்படி என்று என்னை பலவாறு திட்டுவாரு.
சென்றா பார்த்து ஆமாம்மா. ஆ அப்படியெல்லாம் நடக்காதும்மா.
என் காலாயி பீலாயி எல்லாம் ஒரு பெண்ணுக்கு அழகு என்னன்னா பூவும் பொட்டும், அவ தலையில வைத்திருக்கக்கூடிய இந்த புஷ்பமும் கையினிலே இருக்கும்படியான கண்ணாடி வளையல் அதுதாண்டி ஒரு பெண்ணுக்கு அழகு.
ஆமாம்மா. ஆமாம்மா. அழகு.
இதெல்லாம் நான் அறுத்துட்டு தாலி அறுத்தது போல கனவு கண்டனே.
ஆமா, அப்படிலாம் நடக்காதும்மா.
நடக்காதா?
நடக்காதும்மா, அப்படிலாம் நடக்காதும்மா.
அவருக்கு உனக்கு என்ன ஒத்துறவு?
ஆமாம்மா.
பதினொன்றரை வருட காலம் ஆகுது.
நீங்க நீங்க எங்க இருக்கிறீங்க, அவர் எங்க இருக்காரு?
அவரை பத்தி ஏன் நினைக்கிற?
நீங்க நினைக்கிறீங்கம்மா.
சாரி, இன்னும் சொல்லுவாங்களா, தன் ஆடாவிட்டாலும் தன்னுடைய சரீரம் இருக்குது வேற அதை ஆடும்.
அம்மா ஆமாம்மா.
அவருக்கு எனக்கு என்ன ஒத்துறவு என்றால் ஓமகுண்டத்திலே உட்கார்ந்து அமி மிதித்து அருந்ததி பார்த்து தாலி ஒண்ணு இந்த நூலு கட்டிக்கிறார்.
ஆ ஆ பார்த்து
அதனால் அவருக்கு என்ன ஆபத்து நடப்பதை போலவும்
ஆ
அந்த நூலாகப்பட்டது என் கழுத்தினிலே இருப்பதினால் அவருக்கு என்னவோ நடக்க போகுது என்று இந்த நூலாகப்பட்டது என் கழுத்தில் இருந்தபடியினால் என் ரேகமெல்லாம் நடுங்குதடியே.
அப்படிலாம் ஒன்றும் ஆகாதும்மா.
இன்னும் சொல்வார்கள் அடி, வயிற்று பிள்ளை ஒன்று இந்த நூலு என்னைக்கு என் கழுத்தில வந்த நாள் முதலாக இன்று முதல் அன்று வரை நான் கடைசி வர என் கணவர் இழுகுலத்தான் என்று தான் ஒதுக்கி வச்சின தவிர அவருடைய அவருடைய அழகுல நான் ஒதுங்கல, அவர் எந்த ஒரு இது வீரத்துல நான் வந்து அவர் ஒதுங்கல, அவர் ஜாதி கெட்டவர் என்று தான் ஒதுங்கி இருக்கிறேன்.
ஆ ஆமாம்மா. ஆமாம்மா. இல்லைம்மா. இல்லைம்மா. ஆ ஆ
இந்த தாலி நூல் இருந்தா யாருக்கும் தானா நடக்கலாம், என்ன நடக்கிறது நடக்கட்டும்.
கண்டிப்பாம்மா. ஆமாம்மா.
அவர் யாரு நான் யாரு?
நீ அம்மா
அவர் யார் நான் யாரு?
அவர் யாரோ அம்மா, அவர் எங்கேயோ இருக்காருமா.
எட்டிதான் பழுத்தால் என்ன, யாவும் வாழ்ந்தால் என்ன, மட்டிதான் எருக்கமும் மடல் மடலா சாய்ந்தால் என்ன?
ஆமாம்மா. வாழ்ந்தால் என்ன, ஆ
சாதி கட்ட காரணம் சத்தானா தாலி ஆத்தாதாங்க.
ஏம்மா அப்படி சொல்றீங்க? அவன்
ஆம்பளை மேல
ஆயிரம் பேர் இருந்தாலும் ஒரு வீட்டுக்காரம்மா.
அவர் யாரோ நான் யாரோ.
ஆமாம்மா.
இது வெளியே ஒரு மாதம் பூ வாங்கி கொடுத்தாரா? ஒரு சேலை எடுத்து கொடுத்தாரா?
இல்லைம்மா இல்லைம்மா
என் குழந்தை பிறந்தானே என் குழந்தைக்கு ஏதாவது ஒரு சட்டை ஒரு துணி எடுத்து கொடுத்துருப்பாரா?
இல்லைம்மா.
அது செத்தாதான் என்ன, தாலி அறுத்தாதான் என்ன?
எதுனா ஆ
ஆவாதங்க பேச்சு காத்துல கனவுல கூட நினைக்கக்கூடாது.
ஆமாம்மா.
யாரு செத்தா நமக்கு என்ன?
ஏன்னா இவ்வளவு நேரம் நான் கிணவு கண்டுக்கிட்டு அதுதான் ஏதோ நடக்க போறது போல இருந்தாலும் நான் தூங்கும் போது ஏஞ்சிட்டேன்.
ஆமாம்மா. ஆமாம்
நான் போய் உள்ள படுக்கிறேன்.
ஆமாம்மா. ஆ ஆ ஆ
இந்த மின் வெளியே நின்று ஆம்பளை யாரும் வரக்கூடாதுன்னா சருவு ஜாக்கிரதையா காவ காக்கணும்.
சரிங்கம்மா
ஆம்பளை யாராவது வந்தாங்கன்னா உங்க விடக்கூடாது.
சரிங்கம்மா.
நீ வெளியே நில்லு, நான் உள்ள போய் படுக்கிறேன்.
ஆ சரிங்கம்மா. தம்பி, இதே நல்ல நேரத்தில்
ஆ வாங்க.
ஆ கிராமத்தில்
புலிவந்தி கிராமத்தில் அது மணியக்காரர், முன்னாள் மணியக்காரர், அது வேலை பார்த்திருந்த ஐயா சுப்பிரமணிய ஐயா அவர்கள் எப்படி அது இருக்கக்கூடிய ராமதாஸ் ஐயாவுக்கு ஆர்வ நண்பர் தோழர் அவ அவ ஐயா அவர்கள் ஆத்மா சாந்தி அடைய வேண்டும் என்று, நான்காம் பதவி அடைய வேண்டும் என்று அது அருணாச்சி அந்த அது இருக்கக்கூடிய கல்வி காத்தான் அருணாச்சி திருமணம் என்னும் கல்வி காத்தான் அருணாச்சி திருமணம் என்னும் அங்காளம்மன் ஆஞ்சநேயர் சண்டை, அதில் ஆஞ்சநேயர் நடத்தி வரக்கூடிய அந்த குடும்பத்தார் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து ராமதாஸ் ஐயா சொர்க்கம் சேர வேண்டும் என்று கொடுத்துள்ள ரூபாய் ஐநூத்தி ஒன்று.
ஆ ஆ ஆ ஆமாம். ஆ ஆள்றா. ஆமாம். சரி. ஆ கல்வி காத்தி. ஆ கல்வி காத்தான் திருமணம் என்னும் சண்டை. ம் சேர்ந்து ம் ஆமா.
அவர் குடும்பத்தில் அந்த அங்காளம்மன் ஆஞ்சநேயரும் இருந்து எந்த ஒரு குறையும் வராமல் பாதுகாக்க.
ம்
இதை பெங்களூரை சேர்ந்த இன்னும் சக்கரபாணின்னு சொல்லக்கூடிய சக்கரபாணின்னு சொல்லக்கூடிய காசி வாங்குறது பேர் இல்லை, மூணு நாளாக பேர மாறக்கூடாது.
என்ன ம் நான் மறந்துட்டேன். ம் அதில் மறந்து ஏன் மறந்து தெரியுமா?
டாய்
ஆ அந்த பையன் மாதிரி எதுவும் கை விட்டு.
தம்பி, ஐயா ராமதாஸ் ஐயா சொர்க்கம் சேர வேண்டும் என்று அதை கமனியாக குடிப்பட்ட ரூபாய் இருநூத்தி ஒன்று.
ஆமா.
தாய் இங்க வா, ஒரு கல்யாணம் ஆச்சா ஆகலையா?
ஆ இன்னும் ஒரு தடவை கூட ஆவல.
பயப்படாத, காலையில புலி வந்துல உன் காரியத்தை முடிச்சிடுறேன்.
யா ஓ
சுபகாரியம் கிட்ட கிட்டன்னு போ, பொன்னூரி வீட்டுக்கு போய் அங்க சுந்தர தாதி இருந்தா நான் கூட்டிட்டு வரப்ப கூட்டிட்டு போ.
ஆ பாலிடா பாலிடா. ஆ ஏ ஏப்பா நானா அந்த
ஓட்டு ஓட்டு ஓட்டு. <laughs>
நீ நக்க நான் நக்கன்னு பாரு. பரவாயில்ல, இதுதான் கலைஞர்.